ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கி Meena Vlogsலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு சூப்பரான கிறிஸ்பியான ஓமப்பொடி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு நம்ம வந்து அரை டீஸ்பூன் ஓமத்தை ஒரு 5 ஸ்பூன் அளவுக்கு உள்ள தண்ணியில், வெது வெதுப்பான தண்ணியில் அதை சேர்த்து ஊற வச்சுக்கலாம். இது கொஞ்சம் நேரம் ஊறட்டும், ஒரு 5 நிமிஷம் ஊறட்டும். இப்போ இதில் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இதில் வந்து ஒரு சிட்டிகை அளவுக்கு உள்ள மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ இதில் ஒரு கப்பு கடலை மாவு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் பச்சரிசி மாவு இதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த கடலை மாவு ஒரு கப்பு போட்டிருக்கோம். இது வந்து அளவு 100 கிராம் உள்ள கடலை மாவு. இதை நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இதில் அரை ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இதை நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் சுடுற ஆயில், நல்லா ஹீட்டான ஆயிலை இதில் சேர்த்துக்கலாம். நம்ம பொரிக்கிறதுக்கு இந்த ஓமப்பொடி போடுறதுக்குள்ளே ஆயில் காஞ்சிக்கிட்டு இருக்கு. அதில் ஒரு ஸ்பூன் ஊற்றிருக்கேன். இப்போ நம்ம வந்து இதில் ஊற வச்சு வச்சுருக்க இந்த ஓம வாட்டரை இதில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம இதை கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ நம்ம கை விட்டு தண்ணி தேவையான அளவுக்கு சேர்த்து நம்ம பிசைஞ்சுக்கலாம். இப்போ நல்லா இதை பிசைஞ்சு கொடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சுக்கலாம். இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா பிசைஞ்சு இப்படி கொடுத்துக்கலாம். மாவு கொஞ்சம் லூஸாக இருக்கணும், கெட்டியாக இருக்கக்கூடாது. மாவை இந்த மாதிரி நம்ம பதத்துக்கு ஒரு சிக்கியாக தான் இருக்கும், ஒரு மாதிரி இதாக இருக்கும். இந்த மாதிரி இந்த அளவுக்கு உள்ள அளவுக்கு பிசு பிசுப்பு தன்மையோடு இப்படி தான் இருக்கும். நம்ம இந்த மாதிரி பதத்துக்கு வச்சுக்கிட்டு நம்ம மாவை நம்ம வந்து அச்சில் போட்டு அந்த குழாயில் போட்டு புழிஞ்சுக்கலாம். இப்படி இருக்கணும் மாவு, இதுதான் பதம். இப்போ மாவு நமக்கு ரெடியாக இருக்குது, பிசைஞ்சு வச்சாச்சு. இனிமேல் குழாயில் வச்சு புளியலாம். இப்போ இந்த குழாயில் வந்து நம்ம கொஞ்சமாக ஆயில் உள்ளே தடவிக்கலாம்.
இப்போ இந்த குழாயில் மாவை போட்டுக்கலாம். நம்ம எண்ணெய் உள்ளே தடவி இருக்கோம், அதனால் ஒன்றும் ஆகாது. இப்போ ஆயில் காஞ்சிருச்சு. இப்போ இதை புளியலாம். டக்குன்னு திருப்பி விட்டுறணும். அந்த நுர பபுள்ஸ் அடங்கினோடனே எடுத்துட வேண்டியதுதான். இதை எடுத்துடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக புளிஞ்சுக்கலாம். அவ்வளோதான். ஒரு ஒரு நிமிஷத்தில் நமக்கு கிறிஸ்பி ஆயிரும். அவ்வளோதான், எடுத்துக்கலாம். இப்போ அடுத்ததை புளிஞ்சுக்கலாம். நல்லா கிறிஸ்பியாக இருக்குது, நல்லாவும் ஈஸியாக வருது பாருங்கள். பிசைகிறப்ப தான் சரியாக இருந்தால் தான் அந்த ஓமப்பொடி நல்லா வரும். இப்போ இதை நல்லா திருப்பி விட்டுக்கலாம். இதை இப்படியே திருப்பி போட்டுக்கலாம். இந்த சலசலப்பு அடங்கணும்னு எடுத்துடலாம். அதை நான் கொஞ்சம் நிறைய புளிஞ்சு விட்ருக்கேன். முதல்ல கொஞ்சம் கொஞ்சமாக புளிஞ்சேன், இப்போ கொஞ்சம் அதிகமாக புளிஞ்சு விட்ருக்கேன். இப்போ இப்படியே எடுத்துக்கலாம். இப்போ நம்ம 2 கொத்து கருவேப்பிள்ளையை இதே பொரிச்ச எண்ணெயிலே போட்டுடலாம். இப்போ இதை எடுத்து இதில் வச்சிடலாம்.
வாங்க, இப்போ நம்ம வந்து ஒரு சூப்பரான ஓமப்பொடி செஞ்சு வச்சாச்சு. நல்லா கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள், அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது. இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Okay, bye.